இருக்குது. வீட்டை சுற்றியுமே நல்லா பச்சை பசேன்னு தான் இருக்குங்க. எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு வழி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு க்ளீனிங் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். வீடு சுற்றி ஒரு புல்லெல்லாம் வந்துட்டு இருக்குது, மழை பெஞ்சதுனால அதெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டு உள்ளேயும் கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அதனுடைய vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பக்கெட் இருக்குல்ல, அங்கே தான் க்ளீன் பண்ண, அங்கே புல்லெல்லாம் இருக்குல்ல, அதை சுற்றி க்ளீன் பண்ணும். வாழை செடியெல்லாம் இருக்குது, இங்கெல்லாம் கூட சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரணுன்னா ப்ளீஸ் மறக்காமல் எனக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பொண்ணுக்கு கிராமத்தில் என்னென்ன நடக்குது, எந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படின்ற vlog தான் என்னுடைய சேனலில் வரும். இதுக்கு முன்னாடி விவசாய வீடியோ, குக்கிங் வீடியோலாம் போட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அலரி பூவெல்லாம் கூட அறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே துணி துவைச்சி வாந்தி வச்சுருக்கேன். பக்கத்துலேயே மாடுங்கெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. வீட்டை சுற்றியுமே நல்லா பச்சை பசேன்னு தான் இருக்குங்க. எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த மாடு பக்கத்தில் தான் இங்கே வந்து நின்றுட்டு அப்படியே மொத்தமாக சுற்றி பார்த்துட்டு இருப்பேன். பார்க்கவே அவ்வளோ மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இந்த பூவெல்லாம் வந்து பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா துளிர் விட்டு இருக்குது மழைக்கு அதுக்கும். இதெல்லாம் கூட கட்டி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், இதெல்லாம் சுத்தம் பண்ணணும். பாருங்கள், இது இவ்வளோ புல்லு இருந்தது, மொத்தமாக வெட்டி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த சைடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, சுத்தம் பண்ணலாம். கொஞ்சம் வெயிலாக இருக்குது, வீட்டு உள்ளே சுத்தம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வெயிலாக இருக்குது, சரி வீட்டுக்குள்ளே க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்குது இது மொத்தமாகவே. இது மொத்தமாக சுத்தம் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து மேலே இருந்தது, இப்போ தான் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து கீழே வச்சுருக்கேனே. இதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணணும். அப்படியே பூஜை ரூமும் க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிடணும்ல, அதுக்காக பூஜை ரூமெல்லாம் கூட சுத்தம் பண்ணணும். வழுக்கு மட்டும் நாங்கள் துலக்க மாட்டோம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை டைமில். மற்றபடி எல்லா க்ளீன் வேலையும் பார்க்கணும். எல்லாம் அப்படி எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாம் போட்டபடி போட்டதாக அப்படியே இருக்குது. இதெல்லாம் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் எனக்கு எப்போ இஷ்டமாக இருக்குதோ அப்போதான் நான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் செய்ய மாட்டேன். சரி, ரொம்ப அழுக்காக இருக்க வீடு அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணுறேன். இந்த சோப் ஆயில் போட்டு இப்போ தொடச்சிட்டு இருக்கிறேன். மொத்தத்தை தொடச்சிட்டு காமிக்கிறேன் அரேஞ்ச் பண்ணிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு வழி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கே ஒரு மணி நேரத்துக்கு ஆச்சு. நல்லா க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.